ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்களேன், நாங்கள் ஊருக்கு போயிருந்தோம். அப்போது ஒரு இடத்துல விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்களா, அவங்கக்கிட்ட நெல் கொஞ்சம் கொடுங்க சாமிக்கு வைக்கணும்னு கேட்டேன்னா, காசுக்கு தான் கேட்டேன். அவங்க காசெல்லாம் வேணாம், நீங்கள் சாமிக்கு தானே வைக்க போகிறீங்க, ஏன் காசுக்குன்னு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மாவே கொடுத்தாங்க. அந்த நெல்லை கொஞ்சம் ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு சாமிக்கிட்ட வச்சுருக்கேன். அதே மாதிரி இங்கே அன்னபூர்ணிக்கிட்டேயும் வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இங்கே வருங்க, அன்னபூர்ணி வச்சுட்டு எப்பவும் செய்கிற மாதிரி தொடச்சி கோலம் போட்டு பன்னீரால் அந்த இடத்த துடைக்கும் போது நல்லா கம கமன்னு வாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, பச்சை கற்பூரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சோண்டு தூவி விட்டுருவேன். அது இன்னமும் வாசனையாக இருக்கும். அதே மாதிரி சிங்கில் சிங்கில் பாத்திரம் வச்சுக்கிட்டு சாமி கும்பிடக்கூடாது அப்படின்றது எனக்கு எங்கள் மாமியார் சொன்னது. அப்படியே ரொம்ப சிங்க்கு ஃபுல்லாக பாத்திரத்தை வச்சுக்கிட்டு ஒரே அழுக்கு துணி வீடு பூரா வச்சுக்கிட்டு சாமி கும்பிடாத, சும்மாவே இரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலேயே நான் மழை வர்றதை பார்த்து ஒரு நாள் கூட துணி துவைக்கிறதை நிறுத்த மாட்டேன், எல்லா வேலையும் முடிச்சிருவேன். அதே மாதிரி கிச்சனுக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். ஏன்னா அவங்க திட்டுவாங்க, அவங்க திட்டுற மாதிரி நான் நடந்துக்கிட்டது கிடையாது. ஒரு தடவை சொன்னாங்கன்னா அதை ஓகே அப்படின்னு கேட்டுப்பேன். பார்த்தீங்களா நம்ம கிச்சன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ், கிச்சனில் வேலை முடிஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். Thank you.